அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் வடிவியல் என்ற தலைப்பில் வரக்கூடிய எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினேழு இந்த கணக்கை பார்க்க போகிறோம். வாங்க கணக்கை படித்து பார்க்கலாம். எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினேழு. P Q equal to எட்டு centimetre, angle R equal to அறுபது டிகிரி. உச்சி ஆறில் இருந்து பிக்யூவுக்கு வரையப்பட்ட நடுக்கோட்டின் நீளம் ஆர்ஜி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் என இருக்குமாறு முக்கோணம் பிக்யூஆர் வரைக. ஆறிலிருந்து பிக்யூவுக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் காண்க. இதுதான் வினா. எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினேழு. P Q equal to எட்டு centimetre, angle R equal to அறுபது டிகிரி, ஆர்ஜி ஈக்குவல் டு ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இந்த மூன்று அளவுகளும் வினாவில் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுகளை வச்சு தான் நாம் படம் வரைய போகிறோம். முதலாவதாக நாம் உதவி படம் வரைய போகிறோம். உதவி படத்துக்கு அளவெல்லாம் எவ்வளவு அப்படிங்கிற அவசியம் இல்லை. நாமளாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உதவி படம் வரைஞ்சால் போதும். இப்போ இங்கே படத்தில் காட்டுற மாதிரி ஒரு மூன்று புள்ளி, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி மேலே ஒரு புள்ளியை வச்சுட்டு அளவுகோலை பயன்படுத்தி இதை மூன்றையும் இணைச்சிருங்க. நமக்கு முக்கோணம் கிடைக்கும். அடுத்ததாக வினாவில் பிக்யூஆர் என்ற முக்கோணம் அப்படின்னு கொடுத்துருந்தனால நாம் இந்த உதவி படத்துக்கு பேர் வைக்கும் போது பிக்யூஆர் தான் பயன்படுத்தணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினாவில் உச்சி ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உச்சி ஆர் அப்படின்னு கொடுத்துருக்கனால நாம் இந்த முக்கோணத்தின் உச்சியில் ஆர் என்ற எழுத்தை தான் பயன்படுத்தணும். வேற மாதிரி கூட நம்ம நினைவு வச்சுக்கலாம். கோணம் எந்த எழுத்துக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த எழுத்தை நாம் உச்சியில் பயன்படுத்துகிற மாதிரி தான் எல்லா கணக்குமே நமக்கு இருக்குது. அப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கோணம் ஆர் ஈக்குவல் டு அறுபது டிகிரின்னு இருக்குது. அப்போ இந்த உச்சியில் ஆர் அப்படிங்கிற எழுத்து தான் கண்டிப்பாக வர வேண்டும். அப்போ இந்த புள்ளிக்கு பி அப்படின்னு பேர் வச்சுட்டோம். அப்போ இதுக்கு என்ன Q, இதுக்கு ஆர்.
பேர் வச்சாச்சு. அடுத்ததாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த பி, இந்த கியூ, இந்த ஆர் இதெல்லாம் உதவி படத்தில் குறிச்சிட்டோம். இங்கே ஜின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஜியை எங்கே குறிக்கிறது அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுகோட்டின் நீளம் கொடுத்துருக்காங்க. சரி, நடுகோடு அப்படின்னா என்ன? ஒரு முக்கோணத்தின் உச்சியையும் அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளியையும் இணைக்கக்கூடிய கோடு, அதுக்கு பேர் தான் நடுக்கோடுன்னு பேர். ஒரு முக்கோணத்தின் உச்சி இங்கே இருக்குது, அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி நமக்கு வேணும். அப்போ இந்த பிக்யூவுக்கு நடுப்புள்ளியை கண்டுபிடிச்சி அதுக்கு ஜின்னு பேர் வச்சிருங்க. அப்போ இந்த முக்கோணத்துக்கு உச்சி இருக்குது, அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி இருக்குது. அப்போ இதை இணைச்சாதான் நமக்கு கிடைக்கிறதுக்கு பேர் என்னது? நடுக்கோடு. இந்த நடுக்கோட்டின் நீளம் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க? அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நடுக்கோட்டின் நீளம் ஆர்ஜி வந்து அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், வினாவில் பிக்யூ எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அதையும் நாம் எழுதிட்டோம். அடுத்து கோணம் ஆர் வந்து அறுபது டிகிரின்னு சொல்லியிருந்தாங்க. அதை இந்த இடத்துல இப்படி ஒரு வளைகோடை போட்டுட்டு அறுபது டிகிரின்னு எழுதிருங்க. உதவி படம் வரைஞ்சாச்சு. இப்போ உண்மை படம் வரையலாங்களா? வாங்க வரையலாம். படத்தில் காட்டுற மாதிரி ஒரு புள்ளியை வச்சு அதுக்கு பி அப்படின்னு பேர் வச்சிருங்க. அடுத்து ஸ்கேலில் எட்டு சென்டிமீட்டர் அளவெடுத்து இங்கே உதவி படத்தை பார்த்தா தெரியும், பி கியூ எத்தனை சென்டிமீட்டர்? எட்டு சென்டிமீட்டர். அதனால் பி அப்படிங்கிற புள்ளியிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் ஸ்கேலை பயன்படுத்தி இதே மாதிரி என்ன பண்ணணும், ஒரு புள்ளியை வச்சு அதுக்கு கியூ அப்படின்னு பேர் வச்சுட்டு அந்த பியையும் கியூவையும் என்ன பண்ணணும், இதே மாதிரி இணைச்சிடணும். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுபது டிகிரி அப்படிங்கிற கோணத்தை நாம் குறிக்கணும். அதை குறிக்க நம்ம என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் நாம் எந்த வகுப்புலையும் பயன்படுத்தாத ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை நாம் இங்கே பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பி அப்படிங்கிற எழுத்தில் பாகைமானியை கீழ்ப்புறமாக வைத்து, இங்கே படத்தை பாருங்கள், பி அப்படிங்கிற எழுத்தில் பாகைமணியை என்ன பண்ணணும், கீழ்ப்புறமாக வைத்து இந்த பிக்யூங்கிற கோட்டுக்கிட்ட இருந்து நாம் அளவை எண்ணணும். இது பாருங்க, இந்த பிக்யூங்கிற கோடு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இதில் இருந்து அளவை என்னங்க, ஜீரோ, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது. அப்போ படத்தில் காட்டுற மாதிரி அறுபது டிகிரியில் ஒரு புள்ளியை வச்சிருங்க. புள்ளியை வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஒரு கதிரை நாம் வரையணும். இந்த கதிர் என்னது? பிஇ அப்படிங்கிற கதிரை நாம் வரைஞ்சுக்கணும். அடுத்து இந்த இடத்துல அறுபது டிகிரி அப்படிங்கிறத நம்ம குறித்து காட்டிடணும். இது பாருங்கள், இதே மாதிரி குறித்து காட்டிடணும். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ படத்தில் காட்டுற மாதிரி பாகைமானியை இந்த பி அப்படிங்கிற புள்ளியில் மேல்புறமாக வைக்க வேண்டும். வச்சுட்டு இப்போ என்ன அளவு கோணம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுபதோட எதை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி வருமோ அந்த அளவை எடுக்கணும். அறுபதோட எதை கூட்டினா தொண்ணூறு டிகிரி கிடைக்கும்? முப்பதை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி கிடைக்கும். அப்போ இந்த பாகைமானியில் இந்த பிக்யூல இருந்து முப்பது டிகிரி அளக்கணும். பாருங்க, படத்தில் இருக்க மாதிரி முப்பது டிகிரியை அளந்து அந்த இடத்துல புள்ளியை வச்சு முன்னாடி கதிர் வரைஞ்ச மாதிரியே இப்போ பிஎஃப் அப்படின்னு ஒரு கதிரை வரையணும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஇ என்ற கதிருக்கு தொண்ணூறு டிகிரி இருக்கும் விதமாக பிஎஃப் என்ற கதிரை வரைஞ்சிருக்கோம். இங்கே ஒரு அறுபது டிகிரி, இங்கே ஒரு முப்பது டிகிரி. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்யூவுக்கு மைய குத்துக்கோடு நாம் வரையணும். மைய குத்துக்கோடு சின்ன கிளாஸில் நம்ம படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம்? இந்த பிக்யூங்கிறது எத்தனை சென்டிமீட்டர்? எட்டு சென்டிமீட்டர். இதுக்கு மையம் என்ன? நாலு சென்டிமீட்டர். அப்போ கரெக்டாக நாலாவது சென்டிமீட்டரில் செல்லக்கூடிய ஒரு குத்துக்கோடு, அதுக்கு பேர் தான் மைய குத்துக்கோடு. இப்போ அதை நம்ம வரையணும். அதுக்கு என்ன பண்ணுவோம்? காம்பஸை எடுத்து முக்கால் பங்கு, அதாவது பிக்யூவில் பாதிக்கு மேலே அளவெடுத்து அந்த அளவை மாற்றாமல் படத்தில் காட்டுற மாதிரி மேலே ஒரு ஆர்க்கு, கீழே ஒரு ஆர்க்கு, அடுத்து பாகைம அடுத்து காம்பஸை கியூவில் வச்சு மேலே ஒரு ஆர்க்கு, கீழே ஒரு ஆர்க்கு வரைஞ்சிடணும். இப்போ இந்த வில்கள் வெட்டும் இடம் இருக்கு பாரு, அந்த இடத்துல இதே மாதிரி புள்ளியை குறிக்கணும். இங்கேயும் புள்ளியை குறிச்சிட்டு ஸ்கேலை பயன்படுத்தி இதை இணைச்சிருங்க. இணைச்சதுக்கு அப்புறம் இந்த பிக்யூவும் இந்த மைய குத்துக்கோடும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல புள்ளியை வச்சு அதுக்கு ஜி அப்படின்னு பேர் வைக்கணும். அடுத்து இந்த பிஎஃப் அப்படிங்கிற கதிரும் இந்த மைய குத்துக்கோடும் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு புள்ளியை வச்சு அதை ஓ அப்படின்னு குறிச்சுக்குங்க. இந்த ஓ பாருங்க வட்ட வடிவத்தில் தெரியுதா நமக்கு? அதனால இந்த புள்ளியில இருந்து நாம வட்டம் வரையணும். நான் நினைவு வச்சுக்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இந்த ஓ எந்த எந்த வடிவத்தில் இருக்குது? வட்ட வடிவத்தில் இருக்குது. அப்போ அந்த ஓங்கிற புள்ளியில இருந்து நாம் வட்டம் வரையணும். வட்டத்துக்கு ஆரம் என்ன? இந்த ஓங்கிற புள்ளியில் காம்பஸோட ஊசியை வச்சு, பி அப்படிங்கிற புள்ளியில் காம்பஸோட பென்சிலை வச்சு அளந்து பார்த்துக்கணும். இதுதான் அளவு. இந்த ஓ பி அதுதான் அளவு. அந்த அளவை எடுத்து படத்தில் காட்டுற மாதிரி ஒரு வட்டத்தை வரையணும். வட்டத்தை வரைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ஜி எத்தனை சென்டிமீட்டர்? அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆர்ஜி அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அப்போ காம்பஸில் அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் அளவெடுத்து இந்த ஜியிலிருந்து படத்தில் காட்டுற மாதிரி வட்டத்தில் இந்த சைடு ஒரு ஆர்க்கும் அதே அளவை மாற்றாமல் அந்த சைடு ஒரு ஆர்க்கும் நாம் அடிக்கணும். இப்போ வட்டத்தில் வெட்டுற இடத்துல புள்ளியை வச்சு இங்கே ஆர் அப்படின்னும் இங்கே எஸ் அப்படின்னும் பேர் வச்சிடணும். பேர் வச்சுட்டு இந்த ஜியையும் ஆரையும் படத்தில் காட்டுற மாதிரி இணைச்சிருங்க. இந்த ஜிஆர் எத்தனை சென்டிமீட்டர்? அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அந்த அளவை எழுதிக்கிங்க. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுகோலை பயன்படுத்தி இந்த கியூஆர் ஆர்பி இதை இணைச்சிருங்க. இப்போ நமக்கு தேவையான முக்கோணம் பி கியூஆர் இது கிடைச்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல உள்ள கோணம், அதாவது ஆர்கியூ ஆர்பி இந்த இடத்துல ஒரு இருக்கக்கூடிய கோணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாகைமானிய இந்த ஆர்பியில் ஆறுங்கிற புல் ஆறுங்கிற புள்ளியில் பாகைமானியை வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கியூங்கிற இந்த கோட்டு துண்டு கண்டிப்பாக அறுபது டிகிரியில் போகும். அப்போ இந்த கோணம் எவ்வளவா இருக்கும்? அறுபது டிகிரியாக இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல ஒரு வில்லை இதே மாதிரி வெட்டி அறுபது டிகிரின்னு பேர் வச்சுக்கணும். ரைட். அடுத்ததாக வினாவில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்துக்கோட்டின் நீளம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஆறில் இருந்து இந்த பிக்யூவுக்கு வரையப்படும் குத்துக்கோட்டின் நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆறுலேருந்து குத்துக்கோடுனா என்ன? அப்படியே செங்குத்தாக இருக்கும். இந்த ஆறுலேருந்து செங்குத்தாக ஒரு கோட்டை வரைஞ்சி பார்த்தோம்னா எங்கே வருது? பிக்யூ அப்படிங்கிற கோட்டுக்குள்ளே வரலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்யூங்கிற கோட்டை படத்தில் காட்டுற மாதிரி நீட்டி விடணும். இங்கே பாருங்க, நீட்டி விட்டு அதுக்கு எல் அப்படின்னு பேர் வச்சுக்குங்க. இப்போ பாருங்க, இந்த ஆறில் இருந்து இந்த பிக்யூங்கிற கோட்டை நீட்டி விட்டாச்சு. இது வழியாக நாம் குத்துக்கோட்டை வரையலாம். எப்படி வரையணும்? இந்த ஆறில் காம்பஸோட ஊசியை வச்சு இந்த எல்கியூங்கிற இந்த கோட்டில் காம்பஸோட பென்சிலை வச்சு படத்தில் காட்டுற மாதிரி அளவை மாற்றாமல் இங்கே ஒரு வில் வெட்டணும், அடுத்து இங்கே ஒரு வில் வெட்டணும். இப்போ இங்கே வெட்டுற இடத்துல இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி வச்சு அந்த அளவை அப்படியே மாற்றாமல் இங்கேருந்து ஒரு வில், இங்கேருந்து ஒரு வில் வெட்டுங்க. இந்த வெட்டுற இடத்துல படத்தில் காட்டுற மாதிரி ஒரு புள்ளி வச்சுருங்க. இப்போ இந்த புள்ளியை இந்த ஆரோட இணைச்சு ஒரு கோட்டு துண்டு படத்தில் காட்டுற மாதிரி வரைஞ்சிருங்க. இப்போ நாம் வரைஞ்ச கோட்டு துண்டு இந்த பிக்யூ அப்படிங்கிற கோட்டின் நீட்சியை சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல புள்ளியை வச்சு அதுக்கு எம் அப்படின்னு படத்தில் காட்டுற மாதிரி பேர் வச்சிருங்க. இப்போ ஆர்எம் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான குத்துக்கோட்டின் நீளம். அது எவ்வளவுன்னு இதே மாதிரி ஸ்கேலை வச்சு அளந்து பார்த்து அந்த இடத்துல நாம் எழுதணும். நமக்கு எவ்வளோ வந்திருக்கு? மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் வந்திருக்கு. இந்த படத்தை நாம் முழுமையாக போட்டு முடிச்சிட்டோம். ஈஸியாக இருந்ததுங்களா? நீங்களும் வரைஞ்சி பாருங்கள்.